இனி இளநரை முதுநரைங்கிறதே கிடையாதுங்க. ஆயுசுக்கும் உங்கள் தலையில் வெள்ளை முடி எட்டி பார்க்காது. உங்கள் முடி எவ்வளோ மெலிசாக இருந்தாலும் இதை பயன்படுத்தும் போது முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக திக்காக வளரும். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுதல்ங்கிறது பெரிய பிரச்சனைங்க. உங்கள் தலைமுடி உதிருது, முடியெல்லாம் கொட்டி அந்த இடத்துல அடர்த்தி கம்மியாகி சொட்டை விழுந்தா போல் இருக்குதா? அப்போ நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சின்ன வயசுலேயே சில பேருக்கு இளநரை வந்துடும். இதனால தலையில் வெள்ளை முடி அதிகமாக வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது முருங்கைக்காய் தாங்க. இந்த முருங்கைக்காயில் நிறைய சத்து இருக்குது. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை விதைன்னு இந்த மாதிரி இருக்கிற முருங்கைக்காய் சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்களை தரக்கூடிய ஒரு அதிசயமான பொருள் இது. இதை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது தலையில் ஆயுசுக்கும் வெள்ளை முடி எட்டி பார்க்காது. உங்கள் தலையில் முடி உதிர்ற பிரச்சனையும் சரி பண்ணும். முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும். முடியை வேர்க்கால்கள்லேருந்து வலுவாக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம குழம்புக்கு கட் பண்ணுறா போல் முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த முருங்கைக்காய்களை இந்த மாதிரி ரெண்டாக பிளந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் 2லேருந்து 3 முருங்கைக்காய் அளவுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிளந்து வச்சுருக்கிற முருங்கைக்காய் துண்டு ஒன்று எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட பேக் சைடில் இந்த மாதிரி முருங்கைக்காயோட அந்த விதை பகுதியோடு சேர்த்து இருக்கிற சதை பகுதியை சுரண்டி எடுங்க. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பொறுமையாக அதில் இருக்கிற சதை பகுதி எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துருங்க. 3 முருங்கைக்காய் எடுத்தால் கூட உங்களுக்கு இதிலிருந்து கொஞ்சமாக தாங்க இந்த விதை சதை பகுதி கிடைக்கும். இருந்தாலும் இது கொஞ்சமாக இருந்தாலும் இதோட காரியம் ரொம்ப பெருசுங்க. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த கருஞ்சீரகம் நம்ம முடியை நேச்சுரலாக கருப்பாக வச்சுருக்கோம். தலையில் புது புது முடிகள் உருவாகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது கூட அடுத்து நான் சேர்க்க போகிறது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய வெந்தயம் தாங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயம் நம்ம தலை முடிக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கும். முடி நல்லா வலுவாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இது கூட அடுத்து சேர்த்துருக்கிறது கடுகு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகுல நிறைய முடியை வளர வைக்கிறதுக்கு சத்துக்கள் இருக்குதுங்க. கடுகு எண்ணெய்னு கூட கடைகளில் கிடைக்கும். இந்த கடுகும் நம்ம தலைமுடி கருப்பாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளை வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பொருட்களை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை நம்மளோட முடிக்கு ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம முடியை நல்லா வலுவாகவும் ஊட்டமாகவும் ஆக்கும். முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் அரைச்சி பவுடர் பண்ண அந்த பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த பொருட்களை சேர்த்த பிறகு இந்த கடாயை அடுப்பில் வைங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் ஏற ஏற இதை நீங்கள் லேசாக கலந்து கொடுங்க.
இதோட கலர் நல்லா நிறம் மாறி வரும். இதோட நிறம் மாறி இது போல் கருப்பாக மாறி வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதோட கலர் நல்லா கருப்பாக மாறின பிறகு இதை நம்ம பயன்படுத்தலாம். இது நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இதை மறுபடியும் எதுக்காக சேர்க்குறோன்னா இதை நல்லா பவுடர் பண்ணணும். அதுக்காக மறுபடியும் நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இந்த பொடி எடுத்துக்கலாங்க. இந்த பொடியை நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி ஒரு ஸ்பூன் கலந்தாலே போதுங்க. நம்ம தலைமுடிக்கு அவ்வளோ சத்து கிடைக்கும். முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த பொடியை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். அதில் நம்ம முதல் விதம் என்னென்னு பார்க்கலாம். முதல் செய்ய போகிற மெத்தடுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடுக்கு நீங்கள் இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும். இந்த இரும்பு கடாயில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கைக்காயோட சதைப்பகுதி, அந்த விதைப்பகுதி கலந்த அந்த பொருளை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த காயில் லேசாக ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் போக வைக்கிறதுக்காக வெறும் கடாயில் இந்த மாதிரி வறுத்து எடுக்கணுங்க. இது லேசாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கலர் மாறலாம் கூடாது. இதில் இருக்கிற அந்த மாய்ச்சர் போனால் போதும். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த முருங்கைக்காய் விதைக்கு இந்த ஒரு டம்ளர் எண்ணெய் சரியாக இருக்குங்க. இந்த முருங்கைக்காய் விதையை நம்ம இது போல் வதக்கிட்டு சேர்த்துருக்கிறது எதுக்காகனா, இது நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகாமல் இருக்கும். அதில் இருக்க மாய்ச்சர் போன பிறகு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சூடு பண்ணுங்கள். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். எந்த அளவு பொறுமையாக இந்த எண்ணெயில் முருங்கைக்காய் விதைகள் கலக்குதோ அந்த அளவு அதோட சத்து எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கி வரும். இதில் சூடு ஏறின பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் இன்னும் கூட அந்த பொடி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம் தாங்க. இதில் நீங்கள் எந்த அளவு அந்த பொடி சேர்க்குறீங்களோ அந்த அளவு இந்த எண்ணெய் நல்லா கருமையாக மாறும். இந்த எண்ணெயை இன்னும் பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இந்த எல்லா பொருட்களும் சேர்ந்த பிறகு இந்த எண்ணெய் இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ண உடனே இந்த எண்ணெயை கடாயிலேருந்து எடுத்துடாதீங்க. இந்த எண்ணெய் கடாயில் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விடுங்க. இந்த கடாயில் இருக்கும்போது இந்த எண்ணெயோட கலர் இன்னுமே கருப்பாக மாறுங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் பயன்படுத்துங்க. நல்லா ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது போல் கலர் மாறி இருக்கும். பார்த்தாலே தெரியும் நல்லா கருப்பாக இருக்குங்க. இது போல் நீங்கள் இந்த எண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும். முடி கொட்டுதல் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இந்த எண்ணெயில் இருக்கிற கருமைத்தன்மை எப்பயுமே நம்ம முடி கருப்பாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால இளநரை முதுநரைங்கிறது நம்ம லைஃப்பில் வரவே வராது. உங்களுக்கு இளநரை பிரச்சனை இருக்குது, முடி அங்கங்கே வெள்ளை முடி தென்படுதுன்னா இது நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது அந்த முடி கூட கருமையாக மாற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டி நீங்கள் பயன்படுத்துங்க. இதை நீங்கள் 2 முறை வடிகட்டுறா போல இருக்கும். நல்லா வடிகட்டின பிறகு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி நல்லா ஒரு பின்னல் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் குளிக்க போங்க.
சப்போஸ் உங்களுக்கு நைட்டில் செய்ய முடியல, நைட்டில் எண்ணெய் வச்சு பழக்கம் இல்லை அப்படின்னா காலையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கழித்து ஷாம்பு அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அதே போல் இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஐடியா ரொம்ப சிம்பிளுங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ண அந்த கருப்பான பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு தலைக்கு போடுற ஷாம்புவோ சீயக்காயோ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது தலையில் ஷாம்பு போடுற போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் ஷாம்புவை இது போல் இந்த பவுடரில் கலந்து யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.